அடட, வாங்க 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 வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் இருக்கட்டும், உன்னால ஒரு முக்கியமான காரியம் ஆகணுமே.
இப்பதான் அந்த தொழில் நடத்த முடியாம போச்சுங்களா?
அதை விடு. சொல்லியா?
நான் எங்கேயோ இது நாளைக்கு ஒரு ஊர்வலம் நடத்த போறோம். அதுக்கு குறைஞ்சது 20 லாரி ஆட்களாவது உன் பேட்டையில இருந்து வரணும்.
லேட்டா சொல்றியா? சமீபத்துல ஒரு பெரிய நடிகர் புத்தா கட்சி ஆரம்பிச்சிருக்காருல, அதுக்கு கூட்டமே இல்லைன்னு சொல்லி 30 லாரி ஜனங்களை ஏத்தி அனுப்பிச்சுக்கயா. கை நீட்டி அட்வான்ஸ் வேற வாங்கிட்டேனே. தலைக்கு 50 ரூபா கொடுத்து பிரிஞ்சு குருமா கூட போடுறாங்க.
அழகு பிரிஞ்சு குருமா என்ன பெருசு, தலைக்கு 100 ரூபாய் கொடுத்து சிக்கன் பிரியாணியை போடுவோம்.
ராத்திரி கூட்டம் முடிகிற வரைக்கும் குந்திக்கு நின்றா ஓவர் டைம் கூட உண்டியா? அச்சே, ரேட்டு ஊர்வலத்துக்கியா?
விஷயத்துக்கு வாயா.
நாளைக்கு காலையில பம்பாயில இருந்து 196 பொண்ணுங்க இங்க இறங்குறாங்க. எங்களையும் நாளைக்கு ஊர்வலத்துல ஏத்திடலாம்.
அந்த மாதிரி பொம்பளை எல்லாம் ஊர்வலத்தை கூட்டு வராதம்மா. அப்புறம் ஊர்வலத்தை பார்க்க வர்ற ஆம்பளைங்க எல்லாம் காணாம போயிருவாங்க.
ஐயா கிட்ட இதானே வானாங்க, நீ சும்மா இருக்கானா?
அது சரி, கையெடு.
பேசாம இந்த மாதிரி கத்தாயி, உன் புள்ள பக்கிரி அண்ட் கம்பெனி ஊர்வலத்துக்கு வந்தாகணும். சோடா பாட்டில் வெடிக்கணும், சைக்கிள் செயின் சுத்தணும், செருப்பு பறக்கணும்.
ஐயா இவ்வளவுதானா?
அடச்சே, உன் புத்திய காட்டிட்டே இப்படி அட்வான்ஸ் தான். யோ ஐயா,
நம்ம தலைவருக்கு விறகு தொட்டி இருக்கு. அங்க இருந்து எல்லாரையும் கட்டை கம்பு தடி எல்லாம் எடுத்துட்டு வர சொல்லு.
வரேன்.
தாத்தாயி.
தாய்க்குலத்தை பாதுகாக்க தவறிய அரசாங்கம் தூண்டாதே தூண்டாதே, போலீஸ் அராஜகம் போலீஸ் அராஜகம் அதிகாரிகளை பாதுகாக்க தவறிய அரசாங்கம்
மலவரியை தூண்டாதே, ஒழிக, ஒழிக, ஒழிக.
ஹலோ கோயிந்தனியர். அப்படியா? வரேன்.
போலீஸ் அராஜகம் தலைவர் எஸ் தாய்க்குலத்தின் பாதுகாவலன் தலைவர் எஸ் தலைவர் எஸ். தூண்டாதே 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 தூண்டாதே. போலீஸ் அராஜகம் போலீஸ் அராஜகம் போலீஸ் அராஜகம். எங்கள் தலைவன் எஸ், எங்கள் தலைவன் எஸ், எங்கள் தலைவன் எஸ், எங்கள் காவலன் எஸ், எங்கள் காவலன் எஸ், எங்கள் தலைவன் எஸ்.
காத்தாயி தூ காத்தாயி
தாய்க்குலத்தை காக்க வந்த தலைவன் எஸ், தாய்க்குலத்தை காக்க
வா வா,
வணக்கம் வாத்தியாரே.
வந்த தலைவன் எஸ், தாய்க்குலத்தை காக்க வந்த தலைவன் எஸ்.
கைய கொடு. சரி, Bye bye.
தளபதி வக்கீல் கிருஷ்ணசாமி, குலத்தின் தலைவன் எஸ் என், மக்கள் தலைவன் எஸ் என், தளபதி கிருஷ்ணசாமி, மக்கள் தலைவன் எஸ் என். போலீஸ் அராஜகம்.
ரவுடிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் அரசாங்கம். ரவுடிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் அரசாங்கம். ரவுடிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் அரசாங்கம்.
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்.
தாய்க்குலத்தை பாதுகாக்க தவறிய அரசே.
தூண்டாதே, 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 தூண்டாதே.
ரவுடிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் அரசாங்கம். ரவுடிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் அரசாங்கம். ரவுடிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் அரசாங்கம்.
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்.
ஐயோ, என் மகனை பிடிச்சிட்டு போறாங்களே! ஐயோ, என் மகனை பிடிச்சிட்டு போறாங்களே!
நம்ம ஒரு விஷயம் வச்சிருக்கேன், பத்திரிக்கை போட்டோ எடுக்கலாம். அப்படியா? போடுறா பாரு.
போயிட்டேங்க. பக்ரீங்க எஃப்ஐஆர் போட்டாச்சா?
இல்ல சார்.
எஃப்ஐஆரே போடல. அந்த பக்ரியை லாக்கப் பண்ண என்ன தைரியம் இந்த கோவிந்தன்.
Yes sir.
Sir, sir, நீங்களுமா சார்? என்ன
என்னையா ஸ்டேஷன்ல வச்சேன்? என்ன காரியம் செஞ்சுட்டேன்? அட செய்ய வேண்டியதான் செஞ்சிருக்கிறேன். அது மாதிரி இது கோவிந்தனோட ரிவால்வர், இது அவன் கண்ட்ரோல்ல இருக்கிற ஸ்டேஷன். கொலவெறி பிடிச்ச கோவிந்தன் அவன் கஸ்டடியில் இருக்கிற பக்கிரிய சுட்டு கொன்னுட்டான். என்னையா சொல்லியா சொல்லியா சொல்லியா? உன்னதான் இன்ஸ்பெக்டர் சொல்லு.
ஆமா சார்.
என்னையா வக்கீலே தகத்தி போய் நிக்கிற? வா வா. ஓ டிஏஜி, நீ என்ன பண்ற? கஸ்டடியில் இருந்த பக்கிரிய கோவிந்தா அநியாயமா சுட்டு கொன்னுட்டான்னு ஐஜிக்கு போன் பண்ணிடு. நீ என்ன பண்ற?
செய்யறத சுத்தமா செய்ய.
கிரிமினல் லாயர் நிரூபிச்சிய.
ஐயா, அந்த படுபாவி அரசியல்வாதிங்க நடத்த ஊர்வலத்துக்கும் எனக்கும் எந்த எந்த சம்பந்தமும் இல்லையா. கரண்ட் பில்லு கட்ட போன என்ன அந்த பாவி பசங்க என் மேல பெட்ரோலை ஊத்தி கொளுத்திட்டாங்க ஐயா. என் குடும்பத்தை யாரு யாரு காப்பாத்துவா?
ஹலோ, என்ன ஜானி?
எம்எல்ஏ ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துல இருக்கிற பப்ளிக் பூத்ல இருந்து பேசுறேன் சார். எஸ்என் குரூப் ஊர்வலத்துல பண்ண அயோக்கியத்தனத்தை எல்லாம் நான் போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். பக்கத்துல இருக்கிற ரெஸ்டாரண்ட்ல வெயிட் பண்றேன், சீக்கிரமா வாங்க சார்.
நீ அங்கே இரு, நான் இப்ப வந்துடுறேன்.
பொதுமக்கள்லாம் அரசியல்வாதிகளுக்காக உயிர் தியாகம் பண்றாங்க அப்படிங்கிற செய்தி வெளியில நடமாடுது. அந்த செய்திகள்ல எல்லாமே உண்மை இல்லை அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் என்கிட்ட இருக்கு சார்.
எக்ஸலன்ட்.
ஆமா சார், அப்பாவி ஒருத்தனை வலுக்கட்டாயமா பிடிச்சி இழுத்துட்டு வந்து மண்ணெண்ணெயை ஊத்தி தீக்கிரையாக்கி கொல்றத நான் போட்டோ எடுத்துட்டேன் சார். நெகட்டிவ் எல்லாம் இப்ப இந்த பையில தான் வச்சேன் சார். அதை இன்னைக்கு நைட்டோட நைட்டா டெவலப் பண்ணி நாளைக்கு காலையில பத்திரிகையில போட்டோவோட வெளியிடுறேன் சார்.
Very good, வாங்க.
அப்பதான் போலி அரசியல்வாதிகளுடைய முகத்திரையை கிழிக்கிறதுக்கு வசதியா இருக்கு. யாரது? இல்ல இல்ல இல்ல,
ஜானி,
என் பையன், என் கேமரா எதுக்காக எடுத்து போடுறீங்க? இல்ல.
என் பையன். அயோக்கிய ராஸ்கல்.
ஏய்!